வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த வாரம் வந்து ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க் வந்து நடந்துட்டு இருக்கு. அதில் கியூசி டீமில் இருக்கிற Parvathy and then Watermelon Star இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பிரச்சனை உருவாகுது. என்ன நடக்கு நடக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேற்று பிக் பாஸ் வந்து கியூசி டீமுக்கு ரெண்டு பேரை லைக் குறை சொல்கிற ஆளுங்களா பார்த்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. இவங்க ரெண்டு பேரை செலக்ட் பண்ண உடனே ஓகே சுமூகமாக போகும் அப்படின்ற ஒரு கெஸ் இருந்தது. பட் இப்போ அது அப்படியே ஆப்போசிட்டாக மாதிரி ரெண்டு பேரும் லைக் சண்டை போட்டுக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா லைக் பார்வதி வந்து வாட்டர்மெலன் ஸ்டாருக்காக நிறைய பேசியிருக்காங்க இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறப்ப அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. இனிமேல் என்னால் பண்ண முடியாது, நீயே பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஏன்னா கியூசி டீமில் வந்து லைக் ஆர் ஆதிரை அந்த டீம் செஞ்ச ஒரு இதை வந்து டிஸ்குவாலிஃபைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் இஷ்யூனால இந்த பர்டிகுலர் சண்டை வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீயே பார்த்துக்கோ, என்னாலலாம் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து போகிறாரு. போயிட்டு இந்த மாதிரி லைக் இல்லை வா வா பாரு, உனக்காக நான் நான் பேசியிருக்கேன் நிறையா, நம் நானும் உனக்காக பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரி பின்னாடியே வந்து போகிறாரு. நீ சொல்கிறதானமா கேட்டேன் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லிட்டு பின்னாடியே போகிறாரு. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து என்னால் வர முடியாது போ, என்னால் வர முடியாது போ அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹைப்பர் ஆகி பார்வதி வந்து திட்டிடுறாங்க வாட்டர்மெலன் ஸ்டாரை. பட் அதை விட்டு விட்டா போதும். பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா டைலாக் ஒன்று ஆட் பண்ணுறாங்க. உனக்கு அவங்க எக்ஸ்ட்ரா சாப்பாடு போட்டிருக்காங்கல்ல அப்படின்னு உடனே வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து டென்ஷன் ஆயிடுவார். யாருக்கு எனக்கு மட்டுமா போட்டிருக்காங்க, உனக்கு கூட தான் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் செஞ்சிருக்காங்க, அந்த எக்ஸ்ட்ரா பொரியல் செய்யலையா உனக்கு அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை வந்து ப்ரொவோக் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. என்ன ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க, உனக்கும் தான் எக்ஸ்ட்ரா செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த சண்டை இன்னும் பெருசாகுது. பட் அங்கேருந்து லைக் லிவிங் ஏரியாவிலேருந்து லைக் வெளியே போயிடுறாங்க கார்டன் ஏரியாவுக்கு பார்வதி. அதுக்கப்புறம் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து லைக் பின்னாடியே போறாரு. பட் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். பட் இதில் ஒரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா மற்ற லைக் யார் மற்ற கண்டஸ்டன்ட்ஸ் எஸ் டாஸ்க் விட்டு வெளியே வந்தாவது வந்து அவங்கள கன்சோல் பண்ணலாம். But nobody like stop them, let them fight அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அது வந்து எனக்கு என்னமோ லைக் என்னடா அது இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஈவன் சபரி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து கத்தவே கமான் கமான் அப்படின்ற மாதிரி சொன்னது வந்து எனக்கு சரியாக படலை. ஸோ நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.